Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு Sweet dish தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நம்ம பண்ண போகிறது பால் கேசரிங்க. அதுக்காக நான் பொருள் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப் பால், ஒரு கப் நெய், ஒரு கப் சர்க்கரை, ஒரு கப் ரவை, ஒரு இருபது முழு முந்திரி எடுத்து இப்படி ஆஃப் ஆஃபாக பண்ணி வச்சுருக்கேங்க. ரெண்டாக உடச்சி வச்சுருக்கேன். சரிங்களா? இப்போ போக போக பார்த்துக்கலாங்க. அடுப்பற்ற வச்சிடலாம். முதல்ல பாலை விட்டுடலாம். பால் அடுப்பற்ற வச்சிடலாம். இப்போ ஒரு கப் ரவைக்கு மொத்தம் டோட்டல் மூணு கப்பு தண்ணி விடுவோம். ஆனால் மூணு கப்புக்கு பதில் நான் ஒரு கப்பு பால் விட்டுட்டேன். மீதி ரெண்டு கப்பு தண்ணி விட்டுக்குவோம். இதை மொதல் நல்லா கொதிக்க வச்சு ஒரு கொதி எடுத்து ஒரு ஓரம் வச்சுருவாங்க. நல்லா சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக வர்றதுக்காக தாங்க. சரிங்களா? அப்புறம் இது கொதி வரும்போது இதுலேயே ஏலக்காய் பவுட்ரு, ஃபுட் கலர் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. கொதி வரட்டும், பார்க்கலாம். கொதி வந்துடுதுங்க. அரை டீஸ்பூன் ஏலக்காய் பவுட்ரு போட்டுக்கிறேன். இதுலேயே ஒரு ரெண்டு பிஞ்சு கலர் போட்டுக்கலாங்க. மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ ஒரு ஓரம் எடுத்து வச்சிடலாம். இதை நம்ம எந்த கிண்ணத்தில் ரவை எடுக்கமோ அதே அளவு எடுத்துக்கோங்க. கிண்ணமாக இருக்கட்டும், கப்பாக இருக்கட்டும், நீங்கள் எதில் எடுக்கிறீங்களோ அதிலே இருக்கணுங்க. சரிங்களா? இப்போ இதை ஒரு ஓரம் வச்சிடலாம். ஓரம் வச்சுட்டு மூடி வச்சிடலாம். இப்போ நான் கடாய் வச்சிடுறேங்க. அவ்வளோதான், சூடேறிட்டோங்க. பார்க்கலாம். கடாய் நல்லா சூடேறிடுத்துங்க. நெய் விட்டுக்கலாம். எந்த கப்பில் நான் ரவை எடுத்தனோ அதே கப்பு தாங்க நெய்யும் எடுத்திருக்கேன். கொஞ்சம் நிறுத்திக்கலாம். லாஸ்ட்டாக விட்டுக்கலாம். நெய் உருவிட்டங்க, பார்க்கலாம். இப்போ முந்திரி போட்டுக்கலாங்க. கொஞ்சம் வறுப்படட்டும். ரவையும் நம்ம அதிலே சேர்த்துக்கலாம்.
டக்குன்னு ஆகிடுங்க இந்த Kesari அஞ்சு நிமிஷத்தில். நீங்கள் பால் ஊற்றி செஞ்சு பாருங்கள். நான் முதல்ல தேங்காய், நம்ம சேனலில் தேங்காய் பால் Kesari கூட போட்டிருக்கேங்க. ரவா கொஞ்சம் இந்த நல்ல ஒரு வாசனை மனம் வரும் பாருங்கள். அப்போ நம்ம சர்க்கரை உப்பு எல்லாம் சேர்த்துடலாங்க. வரப்போகுது. ஃப்ளேம் ஸ்லோ பண்ணிடுறேன். ஒரு சிட்டிக்கை உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இனிப்பு எடுத்து கொடுக்குங்க. அதுக்காகத்தான் சர்க்கரையும் போட்டுடலாம். நல்லா வாசனை வர ஆரம்பிச்சுட்டு ரவை ரொம்ப கோல்டன் ஃப்ரைலாம் பண்ணிடாதீங்க, இந்த அளவுக்கு போதும். சர்க்கரையும் போட்டாச்சு. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம கொதிக்க வச்சிரு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, பால் தண்ணி எல்லாம். அந்த மிக்சரை இப்போ ஸ்லோ பண்ணிவிட்டு ஊற்றுங்க, இல்லைன்னா நம்ம மேலே தெளிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கிண்டி விட்டுக்கோங்க, இல்லைன்னா உருண்டை கட்டிக்கும் பாருங்கள். அதுக்கு தான் ஸ்லோ பண்ணிவிட்டு ஊற்றிக்கோங்கன்றதை. இந்த ஏலக்காய்லாம் எடுத்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு கொதி வர அளவுக்கு கொஞ்ச நேரம் நம்ம ஹை ஃப்ளேம் வைப்போம். இந்த நெய்யை இதுலேயே ஆட் பண்ணிக்கோங்க. நெய் சரியாக இருக்குங்க. இல்லைன்னா நீங்கள் பாதி நெய் பாதி ஆயில் கூட சேர்த்துக்கலாம். ரீஃபண்ட் ஆயில், மனம் இல்லாத கடலெண்ணெய் நல்லெண்ணெய் தவிர மீதி சன்ஃப்ளவர் ஆயில், ரீஃபண்ட் ஆயில் அப்படி ஏதாவது சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ ஸ்லோ பண்ணிவிட்டு இதை நம்ம மூடி வச்சுருவோம் ஒரு மூணு நிமிஷம். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. நான் மூடி வச்சிடுறேன், பார்க்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாங்க. மூணு நிமிஷம் ஆயிடுத்து பாருங்கள். நான் சொன்னேன் இல்லைங்களா, நெய் மேலே வந்துடுத்து பாருங்கள். அவ்வளோதாங்க. சூப்பராக இருக்கும் பாருங்கள். ரொம்பவே ஸ்மூத்தாக இருக்குங்க அது.
அப்புறம் சூட்டில் கூட இறுகாது பாருங்கள், உங்களுக்கு இப்படியே தான் நல்லாயிருக்கும். ஒரு கப்பு பால் ரெண்டு கப்பு தண்ணி வைங்க. சூப்பராக சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்கும் பாருங்கள். உருண்டை கூட கட்டாது பாருங்களேன். பார்த்தீங்களா எப்படி இருக்குது, பொல பொலன்னு வருது பாருங்க. இதே ஆறுனா கூட இதே ஸ்டேஜில் தாங்க உங்களுக்கு இருக்கும் சூப்பராக. சரிங்களா? கொஞ்சம் இழு இழுன்னு இருக்கும், ஆனால் ஒட்டி பிடிக்காது. ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். நான் சொன்ன இந்த ரெஸ் மெத்தடில் இந்த இதே ஒரு என்ன சொல்கிறது ஃபாலோ பண்ணுங்கள். நான் கொடுத்த அந்த கப்பு கிளாஸு அதே மாதிரி. சரிங்களா? அவ்வளோதாங்க, ஆஃப் பண்ணிவிடுவோம். ரெடி ஆகிடுது. நான் பிளேட்டிங் பண்ணி காட்டுறேன். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் இதுலேயே நான் மூடி வச்சிடுறேன். இந்த சூட்லேயே அது இன்னும் கொஞ்சம் நல்லா ரவை வெந்துடும் பாருங்கள். இனிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. நெய் வேணும்னா நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம். சரிங்களா? நான் ஒரு கப்பு ஃபுல்லாக போட்டிருக்கேன். ஏன்னா மீந்துட்டுனா அதை அப்படியே கூட அடியில் நின்றுடும். நம்ம தோசைக்கு எதுக்காவது எடுத்து வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? இப்போ மூடிட்டு இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நான் பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேங்க. வாங்க பிளேட்டிங் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணிடுறேன். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நான் சொன்னேன் இல்லைங்களா, நான் நெய் கொஞ்சம் அதிகமாக சேர்ப்பேன், அதனால தான், வேறு ஒன்றும் இல்லை. பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. எப்படி அள்ளும் போதே தெரியுது பாருங்கள். அப்படி முந்திரி எடுத்து இப்படி வச்சுப்போம் கொஞ்சம் டெக்கரேஷனுக்கு. இன்றைக்கி எல்லாருக்கும் ஆடிப்பெருக்கு நல்வாழ்த்துக்கள்ங்க. எல்லாரும் வீட்டில் நிறைய பலகாரம்லாம் செஞ்சு சாப்பிட்ருப்பீங்க. அது கூட இந்த கேசரியும் பண்ணி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. சும்மாலாம் சொல்லலைங்க, நிஜமாகவே ரொம்ப சூப்பர் டூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்ருக்க மாட்டீங்க, அவ்வளோ ஒரு ருசியாக இருக்குங்க. இது மேலே நமக்கு வேணும்னா இந்த கோயா கூட போட்டு சாப்பிட்லாம், இல்லைன்னா பைனாப்பிள் கூட போட்டு சாப்பிட்லாம். அந்த மாதிரி உங்களுக்கு எந்த ஃப்ரூட்ஸ் பிடிக்குதோ அது கூட போட்டு சாப்பிட்லாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த கல்யாண வீட்டிலலாம் கொடுப்பாங்க பாருங்கள், அந்த மாதிரி இருக்குங்க இந்த Kesari. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நான் சொன்ன அளவுகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வரும். இதே மாதிரி தான் நெய் மட்டும் உங்களுக்கு கம்மியாக போடணுன்னா ஒரு சிலருக்கு நெய் ஜாஸ்தி பிடிக்காது. ஒரு ஒரு வீட்டில் ஹார்ட் பேஷண்ட் கூட இருப்பாங்க. அதனால் கொஞ்சம் நெய் கம்மி பண்ணிக்கங்க. பாதி நெய் பாதி எண்ணெய் ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக வருங்க. செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற Video உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.